இன்றைக்கி நம்ம வயலுக்கு வந்து களை எடுக்க ஆள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் வந்து தண்ணி தூக்கிட்டு போகிறேன். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரை மணி போல் ஆகுது. இன்றைக்கி எத்தனை ஆள் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு பேர் ஆறு பேர் தான் வந்திருக்காங்க. நேற்று வந்தாங்கல்ல, அதே ஆள் தான் இன்றைக்கும் வந்திருக்கு. ஒரு ஆள் கிடைக்கிறதுக்கே வந்து என்னமோ வந்து பெரிய ஒரு சாதனை பண்ணிட்ட மாதிரி இருக்கு. அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு ஆள் கூட வர மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ மோசமாக போகுது விவசாயம். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க எங்கள் ஊர்லேயும் வந்து ஆள் கிடைக்கல அப்படின்ட்டு, கிடைக்கல அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. நினச்சாலே வந்து விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க கூட பண்ண மாட்டாங்க போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு இருபது ஆள் அவ்வளோதான் இருக்கும் விவசாயத்துக்கு வர ஆளுங்க. அதுலேயும் வந்து எல்லா பக்கமும் ஒரு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்க வீட்டில் வேலை வச்சுருவாங்க. அப்போ வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுவாங்க, ரெண்டு பேர் மூணு பேருன்ட்டு. ஒரு ஆள் கிடைக்கிறதுக்கே ரொம்ப போராட்டமாக இருக்குது. எத்தனை பேர் வந்திருக்காங்க பாருங்கள், ஆறு பேரா? ஆறு பேர் தான். இப்போ இதுக்கப்புறம் நம்ம போயிட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும்.